Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். மதுரை மகன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஒர்க் சாரிலே எம்ப்ராய்டரி ஒர்க் சாரீங்க. ஸோ பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரியில் வந்துடுது. சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூனம் ஸ்டஃப்பில் இந்த மாதிரி ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஷிஃபான் ஸ்டஃப்லேயே இந்த மாதிரி ஷைனிங்காக கொடுத்து அதுக்கு மேலே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க. நல்லா கிராண்டியராக இருக்கும். ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா embroidery. So embroidery grand saree collection தான் பார்க்க போகிறோம். அழகான க்ரீன் இருக்குது, இது வந்து பிங்க் இருக்குது, அப்புறம் ப்ளூ இருக்குது, மயில் கழுத்து ப்ளூ. ஸோ இந்த மூணு கலர்ஸ் தான் இந்த பேட்டர்னில் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியோட கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. சாரீ பேஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ளைன் பேஸ் கொடுத்துருக்காங்க, ஷிம்மரி கொடுத்துருக்காங்க, அதுக்கு மேலே சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா கிராண்டான ஒரு லுக் இருக்கும். பார்டரும் கையில் இருக்கக்கூடிய டிசைனும் பாருங்கள், ஒரே மாதிரி நல்லா கிராண்டராக கொடுத்துருக்காங்க. ஃபுல் எம்ப்ராய்டரி கலெக்ஷன் தான். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த சாரீ வெரைட்டிஸ் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். காட்டுங்க. ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய சாரீஸ் உங்களுக்கு எது பிடிச்சிருக்காலும், நான் போகிற வீடியோஸில் இருக்கக்கூடிய எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட இமேஜ் சரியாக தெரியாத மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. எடுத்துகிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ சாரீ பாருங்கள், பேஸ் வந்து உங்களுக்கு அழகான பேக்ரவுண்ட் ஷிம்மரியாக கொடுத்துட்டு அந்த பொட்டு பொட்டாக உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது, அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு பூனம் ஸ்டஃப், அந்த ஷிஃபான் ஸ்டஃப் அப்படின்றனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து டிரான்ஸ்பரன்சி இருக்கும். பட் நீங்கள் அந்தளவு டிரான்ஸ்பரன்சி இல்லைங்க. நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் ப்ளவுஸ். ஸோ அழகான ஒரு க்ரீன், ஓகே, தரமாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ அழகான க்ரீன் பார்த்தாச்சு. இப்போ அதிலே கலர்ஸ் பாருங்கள். இது அதிலே வந்து கலர்ஸ் லைட்டாக ஆ ஓப்பன் பண்ணுங்கள், போதும். ப்ளவுஸ் வேணாம், அடுத்து சாரீ மட்டும் லைட்டாக ஓப்பன் பண்ணுங்கள். இது ப்ளவுஸு. அதுக்கு வந்து உங்களுக்கு அப்படியே சாரீ பாருங்கள். இப்போ க்ரீன் பார்த்தோம் இல்லையா, அதே பேட்டர்னா கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ அதே பேட்டர்ன் சாரீ கலெக்ஷன் தான். ஓகே, அதிலே வந்து அழகான மயில் கழுத்து ப்ளூ இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு அந்த ஆயிரத்தி நூறுரூபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இது சாரீ. ஸோ நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன், கம்மியான ரேஞ்சில் பார்க்கணும்னு நினச்சா இந்த பேட்டர்ன் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஆயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் ரொம்ப கிராண்டான ஒரு embroidery work saree collection. Base வந்து உங்களுக்கு ப்ளைனாக வந்துடுது, ஷிம்மரியாக இருக்கும். அதில் வந்து அங்கங்கே அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ கிராண்டாக தெரியும். பார்டர் தாங்க ஹைலைட்டே. பார்டர் வந்து நல்லா கோல்டன் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து உங்கள் ப்ளவுஸும் மேட்சிங் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ கை ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.